திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா வர்தன் வர்தினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலோவ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கவிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோவ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் பவுலின் வந்து பார்த்தீங்கன்னா கவிதாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கவிதாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்ல அரசியுடன் அன்சூரிய பாளையம் பகுதி செயலாளர் திரு இளையராஜா அவர்கள் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் காணும் பகுதி செயற்குழு உறுப்பினர் திரு கார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது நண்பர்கள், உறவினர்கள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாகவும் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என்ன வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பா ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா கௌசல்யா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி பத்மாவதி அவர்கள் சார்பாகவும், தாத்தா திரு கோபால் அவர்கள் சார்பாக, பாட்டி திருமதி புவனேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா திரு தமிழ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஆட்ட நாயகன் அன்பு ரசிகர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அவர்களுக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பத்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வெண்ணிலா. ஸோ இவங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா, பாசக்கார அக்கா மற்றும் மகள் காருணியா அண்ட் உயிர் ஆர் கே மற்றும் கல்லூரி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பத்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே வெண்ணிலா. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அபிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பிரதர் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அரவிந்த் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் மற்றும் ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் நல்லாட்சியுடன் இன்று பிறந்தநாள் காணும் கிழக்கு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் திரு சஞ்சய்குமார் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என்ன வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா எம்ஏ திருப்பதி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அன்பு அண்ணன் தம்பி P K Kunal, R Aravind, P K Venkatesh, M A Hari, M A Somu, அக்கா பாப்பா ஹேமாவத், ரம்யா, ரமா அண்ட் திவ்யா மற்றும் அண்ணன் தம்பி அக்கா பாப்பா அண்ணன் பாப்பா மற்றும் அக்கா பாப்பா மற்றும் நந்தீஸ்வர கபடி குழு அண்ட் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் இளைஞரின் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக விபி கே வேங்கை கருப்பையா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்ஸ் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக M K Radhakrishnan groups and Kodumbalur நண்பர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா சுந்தரராஜன் அழகி அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.